வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். SJPயின் முக்கிய அரசியல்வாதி கைது. தமிழ் மக்களின் அபிலாஷைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன, கஜேந்திரகுமார் MP தெரிவிப்பு. யாழ் மக்களுக்கு போலீசார் விடுவித்துள்ள எச்சரிக்கை. பொதுமக்களின் பணம் பாதுகாக்கப்படும், ஜனாதிபதி உறுதி. யாழில் ஆரம்பமாகியுள்ள புதிய விமான சேவை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் இல்லத்தில் நேற்றிரவு குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் அதன் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், பொதுச் செயலாளர் செல்வராஜா கயேந்திரன் ஆகியோரும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் இணைத் தலைவர்களான தர்மலிங்கம் சித்தாந்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தார்கள். நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் மக்களின் அபிலாஷைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் நேற்றைய சந்திப்பில் தேர்தலை பற்றி மாத்திரமல்லாது பொதுமக்களின் பிரச்சினைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன இந்த ஜூன் மாத இறுதியில் நிதியமைச்சின் செயலாளர் பதவியிலிருந்து ஓய்வு பெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிதியமைச்சின் செயலாளர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு மஹிந்த ஸ்ரீவர்த்தன ஆசிய அபிவிருத்தி வங்கியையும் மாற்று நிர்வாக இயக்குநராக பொறுப்பேற்பார் எனவும் ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் அவர் தெரிவிக்கையில், சமீபத்திய வரலாற்றில் உலக வரலாற்றிலும் மிக குறைந்த வரி விதிக்கும் நாடாக நாம் மாறிவிட்டோம். இது நமது நாட்டை மீண்டும் நியாயமான பொருளாதார தரமாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சியாகும். நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தனவினால் நிறைய நிறுவன திருத்தங்களால் மற்றும் சட்ட சீர்திருத்தங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இந்த மாத இறுதியில் அவர் தமது நிதியமைச்சின் செயலாளர் பதவியிலிருந்து ஓய்வு பெறுவார் என நினைக்கின்றேன். இவர் ஆசிய அபிவிருத்தி வங்கியைச் சேர்ந்தவர். இந்த மாத இறுதியில் அவர் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் மாற்று நிர்வாக இயக்குநராக பொறுப்பேற்க உள்ளார். இலங்கை உட்பட 7 நாடுகளை மாற்று நிர்வாக இயக்குநராக பிரதிநிதித்துவப்படுத்துவார் எனவும் கூறியுள்ளார். மக்களின் ஒவ்வொரு ரூபாயினையும் பாதுகாப்பதற்காக ஜனாதிபதியின் செலவினங்களை கூட இயன்றளவு குறைத்து வருவதாக ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய வரி வாரத்தை முன்னிட்டு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், வரி செலுத்தும் அனைவரதும் ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாக்கப்படுவதையும் உறுதி செய்யப்படும். பொதுமக்களின் பணம் வீணடிக்கப்படுவதை தடுப்பதற்கான முதல் முன்மாதிரி இதுவே ஆகும். மக்களுக்கு வினைத்திறனான பொதுச் சேவையினை வழங்க டிஜிட்டல் மயமாக்கல் அறிமுகப்படுத்தப்படும். அரச இயந்திரத்துக்குள் காணப்படும் கருப்பு பொறிமுறையை உடைத்து அனைவரும் சட்டத்துக்கு கீழ்ப்படியும் வகையில் ஒரு செயல்முறை உருவாக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். வரிசக்தி என்ற பெயரில் வரி வாரத்தை செயற்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இன்று முதல் எதிர்வரும் 7ஆம் தேதி வரையான வாரத்தில் வரி செலுத்துதல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை 2024-2025 ஆண்டு நிதியாண்டுக்கான உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு தொடர்புடைய வரி செலுத்தும் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுவது உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இணையதளம் ஊடாக பிரத்தியோகமாக செயற்படுத்தப்படும். மேலும் இந்த இணையதளம் இன்று காலை பொதுமக்களுக்காக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அதன்படி ஜனாதிபதியின் பங்கேற்புடன் முதலாவது வரி அறிக்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தில் இணையத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்றும் கடும் காற்று வீசக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென்மேற்கு பருவக்காற்றின் தாக்கம் காரணமாக பல இடங்களில் மணிக்கு 30 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். குறிப்பாக மத்திய மலைநாடு, வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் கடுமையான காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் வசிக்கும் மக்கள் கடும் காற்று தொடர்பாக மிகவும் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் அனைத்து நிலைமைகள் குறித்து தகவல்களை 117 என்ற அவசர இலக்கத்தினூடாக அறிந்து கொள்ளவோ அல்லது முறையிடவோ முடியும் எனவும் வளிமண்டல திணைக்களம் அறிவித்துள்ளது. முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. அவருக்கு இடைக்கால உத்தரவை எதிர்த்து மேல்முறையீட்டு செய்யும் உரிமை இல்லை எனவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தீர்ப்பில் மேல்முறையீடு செய்வது இயல்பான உரிமை அல்ல, சட்டத்தால் தெளிவாக அனுமதி தரப்பட்டிருக்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ரவி கருணாநாயக்க மற்றும் தொழிலதிபர் அர்ஜுன் அலோசியல் ஆகியோர் 2011ஆம் ஆண்டு பிப்ரவரி முதல் செப்டம்பர் மாதம் வரை 1.1 கோடி ரூபாயை வாடகை மற்றும் அவர்களுடைய நன்மைகளுக்காக பயன்படுத்தினார்கள் என்பதற்கிணங்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அவர்களின் மீது குற்றத்தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர முடியாது எனவும் அரசியலமைப்பில் உள்ள பரஸ்பர முரண்பாடான வரையறைகள் காரணமாக வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் ரவி கருணாநாயக்க மற்றும் தொழிலதிபர் அர்ஜுன் அலோசியஸ் வாதிட்டார்கள். இந்த வாதத்தை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. அதனை எதிர்த்து ரவி கருணாநாயக்க மேல்முறையீடு செய்திருந்தார். ஆனால் குற்றவியல் வழக்குகளில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்படும் வரை மட்டுமே மேல்முறையீடு செய்ய முடியும் எனவும் இடைக்கால உத்தரவுகளை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய முடியாது எனவும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
மேலும் முந்தைய மேல்முறையீட்டின் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளரை பதவியாளராக இணக்காதது சட்டப்படி தவறானதாகும் எனவும் நீதிமன்றம் கூறியுள்ளது. ஆனால் மேல்முறையீட்டு நிராகரிக்கப்பட்டது. அத்துடன் ரவி கருணாநாயக்க 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு செலுத்துமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. டேவிட் பீரிஸ் ஏவியேஷன் நிறுவனத்தின் பரீட்சார்த்த விமானம் ரத்மலான விமான நிலையத்திலிருந்து யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தை இன்று வந்தடைந்தது. டேவிட் பீரிஸ் ஏவியேஷன் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வரையான மக்கள் போக்குவரத்துக்கான பயணங்களை ஆரம்பிக்கிறது. அரசாங்கத்தின் எதிர்கால திட்டங்களுக்கு அமைவாக உள்ளூர் விமான சேவையினை விருத்தி செய்யும் நோக்கில் டேவிட் பிரிவென்ஸ் ஏவியேஷன் நிறுவனமானது இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் மேற்பார்வையின் கீழ் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு விசேட சேவையினை ஆரம்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளது. அதற்காக இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் பரிசோதிப்பவர்களின் மேற்பார்வையின் கீழ் விசேட கண்காணிப்பு விமான பயணத்தை இன்றைய தினம் ரத்மலானை விமான நிலையத்திலிருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் வரை மேற்கொண்டுள்ளது. குறித்த விமானமானது இன்று பிற்பகல் 1:05 மணியளவில் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. தலவாக்கலை லிந்துர நகரசபையின் முன்னாள் தலைவர் அசோக சோபால லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நகரசபைக்கு சொந்தமான 12ஆம் இலக்கு இறைச்சி கடையை குத்தகைக்கு வழங்கும் ஏலத்தின் போது அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படுத்தியமை தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏலச் சட்டத்தின் போது அதிக விலைக்கு ஏலம் கேட்பவருக்கு பதிலாக குறைந்த விலைக்கு ஏலம் கேட்பவருக்கு சம்பந்தப்பட்ட இறைச்சி கடையை வழங்கியதன் மூலம் அரசாங்கத்துக்கு 2.38 மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்திய குற்றச்சாட்டுக்கு அமைவாக முன்னாள் நகரசபை தலைவர் இன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார். தேசிய லொத்த சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித கெல்லுவாவை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேசிய லொத்த சபைக்கு சொந்தமான அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியதாக அவருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு அனுப்பப்படும் தமிழ் அகதிகள் பாதுகாப்பாக அவர்களது இல்லத்துக்கு போய் சேர உரிய நடவடிக்கைகளை இந்திய அரசும் தமிழக அரசும் மேற்கொள்ள வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இந்திய அகதி முகாமில் பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்திருந்து இலங்கைக்கு திரும்பிய 74 வயதான முதியவரை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள். குறித்த கைது நடவடிக்கை தொடர்பில் ஊடகவியலாளருக்கு கருத்து தெரிவித்த போது திருமாவளவன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்திய அரசை நம்பி தாயகம் திரும்பியவர்களை இலங்கை அரசு கைது செய்வது மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கின்றது. அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு இந்திய அரசுக்கு உள்ளது. இந்திய அரசு உடனடியாக இதில் தலையிட வேண்டும். தமிழகத்திலிருந்து அல்லது இந்தியாவின் எந்த மாநிலத்திலிருந்தும் இலங்கைக்கு அனுப்பப்படும் தமிழ் அகதிகளை பாதுகாப்பாக அவர்கள் இல்லத்துக்கு போய் சேர உரிய நடவடிக்கைகளை இந்திய அரசும் தமிழக அரசும் மேற்கொள்ள வேண்டும் எனவும் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வந்தது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.